யோ வித்யாரண்ய விபினம் தத்வைமஸ்யாசி நாட்சினத் ஸ்ரீமதக்ஷோப்ய தீர்த்தார்ய ஹம்சினம் தம் நமாம்யஹம்.
குருப்யோ நம. பரமகுருப்யோ நம. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நம. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறது 232வது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கேட்டு வந்த, நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இப்போ நாம் வந்து என்ன பண்ணுறோன்னா, இப்போது ஆக்சுவலி கொஞ்சம் பின்னாடி போயிட்டுருக்கோம். அக்ஷோபிய தீர்த்தருடைய ஆராதனை முடிந்தது போன வாரம். அந்த வாரம் போட முடியல என்னால். ரெண்டாவது அக்ஷோபிய தீர்த்தர் மேலே சில பாடல்கள் தேடுறதும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதனால் உடனே போட முடியல. அதனால் ஒரு வாரம் போனாலும் பரவாயில்ல, ஏன்னா அவர் பெரிய மகான், அவருடைய ஒரு சிந்தனை நமக்கு இருக்க வேண்டும் என்கிறதுனால இந்த வாரம் எடுத்துக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். ஸோ அக்ஷோபிய தீர்த்தரை ஆராதனையை முன்னிட்டு அவரை போற்றி பிராணேஷதாசர் எழுதிய ரக்ஷிஸென்னனு தயாம்புதே அப்படிங்கிற ஒரு பாடல் தான் இந்த தடவை எடுத்துகிட்டு இருக்கோம். அக்ஷோபிய தீர்த்தர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மத்வாச்சாரியருடைய டைரக்ட் சிஷ்யர்கள் சொல்லுவாங்க இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா இவர் தான் லாஸ்ட். அவரிடமே பாடம் கல்வி கற்றவர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிஷ்யரில் இவர் தான் வந்து கடைசியானவர். அதுக்கப்புறம் வர்றது சேஞ்ச் ஆகி போயிடுறாங்க. இவரை பற்றி தகவல்கள் நமக்கு கிடைத்தது ரொம்ப குறைவு. எந்த விதமான தகவல்களும் சரியாகவே கிடைக்கல இவரை பற்றி. அதுதான் பெரிய இஷ்யூ. அவர் என்ன எழுதினார், எவ்வளோ கிரந்தங்கள் எழுதியிருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய இதே நம்மளுக்கு கிடைக்கல. இவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா 1285லிருந்து 1365 வரை. இவர் வந்து மத்வாச்சாரிய சிஷ்யராக சேர்றாரு. அதற்கு பிறகு பத்மநாப தீர்த்தர் இருக்கார் இல்லையா, அவருக்கு இவருக்கு வந்து சன்னியாச பட்டம் கொடுக்குறார். ஆனால் தீர்த்த பட்டம் கிடையாது, அதாவது இந்த இது கிடையாது, சன்னியாச தீட்சை கொடுக்கிறார் பத்மநாப தீர்த்தர். அதுக்கு பிறகு பத்மநாப தீர்த்தருடைய அடுத்த வாரிசாக மாதவ தீர்த்தர் வருகிறார், பட்டத்துக்கு வருகிறார். அந்த மாதவ தீர்த்தர் இவருக்கு வந்து அடுத்த பட்டத்திற்கான தீட்சையை கொடுத்து செல்கிறார். ஸோ அதனால பத்மநாப தீர்த்தர் தான் இவருக்கு வந்து சன்னியாசி தீட்சை கொடுத்தாலும் இவருடைய பட்டத்துக்கு குரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதவ தீர்த்தர். ஸோ இவருடைய பற்றி நமக்கு என்ன தகவல் தெரியுதுன்னா ரொம்ப கம்மி. அதுவும் இவர்களை பற்றி எந்த தாசர்களும் கூட சரியா பாடலை. இன்னும் சொல்ல போனா ஜெகநாததாசருடைய சிஷ்யரான பிராணேஷதாசர் தான் ஒரு 2-3 பாட்டு பாடியிருக்கிறார். அதுலேருந்து தான் நம்ம ஒன்று எடுத்திருக்கோம். அதுலேருந்து சில விஷயங்களும் நம்மளுக்கு தெரிய வருகிறது. அது ஒன்று. அப்புறம் வந்து இப்போ நரஹரி தீர்த்தர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், நரஹரி தீர்த்தருக்கு அந்த ஸ்ரீகூர்மம் கல்வெட்டுகள்லாம் இருக்குது. அதுலேருந்து நம்மளுக்கு அவரை பற்றி தெரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் இவரை பற்றி நமக்கு எதுவுமே தெரிந்து கொள்ள முடிவதில்லை. அதுதான் பெரிய கஷ்டமாக இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு சில சாசனங்கள் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அதாவது முழுபாகலுன்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா, மூடுபாகலும்பாங்க. அது வந்து திருப்பதிக்கான கிழக்கு வாசல்னு சொல்லுவாங்க. அந்த வழியாக போகிறவங்க எல்லாமே அங்கே முழுபாகலை பார்த்துட்டு போவாங்க. அந்த முழுபாகலு அங்கே தான் அந்த முழுபாகல் மட்டம்னு சொல்கிறோம் இல்லையா, ஸ்ரீபாதராஜருடைய பிருந்தாவனம் இருக்கிறது, நரசிம்ம தீர்த்தான்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல மலை மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஜயஸ்தம்பம் ஒன்று இருக்கிறது. அதாவது அந்த காலங்களிலே இந்த தர்க்கங்கள்லாம் செய்வார்கள் இல்லையா, இரண்டு மத ஆச்சாரியர்கள் தர்க்கம் புரிந்து ஒருவர் வெல்லும் பொழுது அதுக்கு என்ன பண்ணுவாங்க, விஜயஸ்தம்பம் சொல்லி யார் வெற்றி பெற்றார்களோ அவருடைய பெயரை பொறித்து ஒரு விஜயஸ்தம்பம் வைப்பார்கள். அதுபோல அந்த காலத்துல இருந்தது எங்கேனாக்கா நம்ம முழுபாகல்ல. அந்த இடத்துல என்ன ஆகுதுனாக்கா அந்த வித்யாரண்யர் அப்படிங்கிற ஒரு பெரிய பண்டிதர் அவர் இல்லையா, அவர் அத்வைத பண்டிதர். அவருக்கும் நம்மளுடைய அக்ஷோப தீர்த்தருக்கும் தத்துவமசி அப்படிங்கிற ஒரு இது மேல பெரிய விவாதம் நடக்கிறது. அதுக்கு வந்து யாரு மத்திய, அதாவது ஒரு ஜட்ஜி மாதிரி உட்கார்றாருன்னு பார்த்தீங்கன்னா வேதாந்த தேசிகர் தான் உட்கார்றாரு. உட்காந்து இவங்க வெளியே சர்ச்சை நடக்கிறது. அதிலே அந்த தத்துவமசி அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு இவர் வந்து துவைத சித்தாந்தத்தின் மூலமாக ஒரு நல்ல விளக்கத்தை கொடுத்து அந்த வாதத்தை வெல்கிறார். அதனாலதான் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விஜயஸ்தம்பம் ஒன்று வச்சிருக்காங்க. அது ஒரு இது இவருக்கு. அதாவது என்ன பண்றாருன்னா இவரு அங்கேருந்து கிளம்பி வராரு. இந்த முழுபாகுலு அப்படின்றோம் இல்லையா, அது மூடுபாகுலும்பாங்க. அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஜனமேஜயன் எல்லாம் நடமாடிய இடம். அந்த இடத்துக்கு இவர் வராரு. அங்க வந்து அங்க நரசிம்ம தீர்த்தம்னு இருக்கு, அந்த இடத்துக்கு வராரு இவர். வந்துட்டு அங்க இருக்கிற பாறை மேலே அங்காரத்தை கொண்டு, அங்காரம்னா கரி, கரியை கொண்டு நரசிம்மரை வரைகிறார். அப்போ நரசிம்மர் அங்க எழுந்திருக்கிறார். இப்போ கூட நீங்க போனீங்கன்னா முழுபாகல பார்க்கலாம், அங்க இருக்கிற அந்த நரசிம்மம் சிற்பம் இவர் கரியினால் வரைந்ததனால் உண்டான ஒரு சிற்பம். ஸோ இவர் எப்படின்னாக்கா ஏன் வந்து அங்க நரசிம்மரை கொண்டு வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ருத்ராம்ச சம்பூத்தர் அப்படிம்பாங்க. அந்த சிவனை அம்சமாக கருதப்படுகிறார், ருத்ராம்ச சம்பூத்தர் அப்படிம்பாங்க. அதனால் அவர் என்ன பண்றாருனாக்கா, அவர் சுத்ராச சம்பூத்தர்னாக்கா அவங்க எப்பவுமே வந்து நரசிம்மனை ஆராதனை செய்யக்கூடாது. அதனால அவர் அந்த இடத்துல நரசிம்மனை ஸ்தாபித்து அவரை வணங்குகிறார். இப்பவும் போனாலும் அதை பார்க்கலாம். ஸோ இப்படியாக அவர் என்ன பண்றாரு, அங்கேருந்து வராரு. அவர் அங்கேருந்து திருப்பதிக்கு வராரு. திருப்பதி புஷ்கரணில ஸ்நானம் பண்ணும்போது அவருக்கு சாலிகிராம் கிடைக்கிறது. அந்த சாலிகிராமம் இப்பவும் வந்து கூடலி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க வந்து ஒரு அக்ஷோபிய மடம் இருக்கு. அந்த இடத்துல அந்த சாலிகிராமத்தை இப்பவும் பார்க்கலாம். அது விஸ்வாம்பர சாலிகிராமம்னு சொல்றாங்க. அது மேல ஸ்ரீனிவாசன் பிரத்யட்சமாயிருக்கார் அப்படின்ற அந்த விஸ்வாம்பர சாலிகிராமத்துல ஸ்ரீனிவாசன் சன்னதி இருக்கிறது, அதுல சன்னதி கொண்டிருக்கிறார் அது மேல. ஸோ அந்த விக்கிரகம் இப்பொழுதும் கூடலி அக்ஷோபி தீர்த்த மடத்துல இருக்கு, நம்ம பார்க்கலாம். ஸோ அதை ஒரு கிடைக்குது, அதை எடுத்துட்டு வராரு. அப்படி வரும்போது இவர் என்ன பண்றாரு, கூடலி பக்கத்துல பிள்ளங்கேரின்னு ஒரு ஊர் இருக்கு. அது ஒரு மலை சார்ந்த ஒரு நகரம். அங்க பார்த்தீங்கன்னா துங்கபத்ரா நதி போய் கொண்டிருக்கிறது. அந்த கூடலியே அதுதான். கூடலி என்னன்னா துங்காவும் பத்ராவும் சங்கமிக்கக்கூடிய ஒரு இடம் அது. அதுதான் கூடலி. அது அது வந்து அதுலேருந்து பக்கத்தில் கொஞ்சம் தூரம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பிள்ளங்கேரின்னு ஒரு இடம் இருக்கு, அந்த மலை சன்னதி. அந்த இடத்துல இவர் என்ன பண்றாரு, அங்கே தங்கி என்ன அங்கே உங்க ரங்கநாத சுவாமியோட ஒரு ஆலயம் இருக்கிறது. அந்த இடத்துல இருந்து ரங்கநாத சுவாமியை ஆராதித்து அங்கே மலை மேலே என்ன பண்றாருன்னா அங்காரத்தினால், அதை கறி கொண்டு ஒரு ஆஞ்சநேயரை வரைகிறார். முக்கிய பிராண தேவர்னு சொல்லுவாங்களே, அவரை வரைகிறார். அங்கே அவரும் வந்து எழுந்தருகிறார். இப்பவும் போன பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அதுக்கு பேர் பிள்ளங்கேரி முக்கிய பிராண தேவர்னு சொல்லுவாங்க. இவர் வரைந்ததினால் உண்டான முக்கிய பிராண தேவரும் அங்கே இருக்கிறார். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவருடைய மகிமைகள் நம்மளுக்கு தெரிய வந்ததுன்னு வச்சுங்களேன். மத்வ தந்திர சங்கிரகா அப்படிங்கிற ஒரு நூலை எழுதியிருக்கிறார். நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறார்னு சொல்றாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு எதுவுமே கிடைக்கல. அதாவது நம்மளுக்கு இவரை பற்றி விஷயங்கள் கிடைக்குதுன்னு சொன்னீங்கன்னா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பிறருடைய வரலாறை பார்க்கும் பொழுது அதன் மூலமாக கிடைக்கக்கூடியதான் இவரை பற்றிய இது. ஜெயதீர்த்தரை பற்றி நாம் அறிந்து கொள்ளும் பொழுது பார்த்தீங்கன்னா அக்ஷோப தீர்த்தரை பற்றி நமக்கு கொஞ்சம் தெரிய வருகிறது. அதே மாதிரி பிற்காலத்திலே வந்த பிராணேஷதாசர் வந்து இவரை பற்றி பாடியிருக்கிறார். அந்த ஒரு பாட்டு தான் நம்ம பார்க்க போறோம். அது இல்லாம ஒந்திசுவே குரு சந்ததி பிரதிதின ஆனந்த தீர்த்த மத உத்தாரக ரெந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடுறாரு இவர் மேல. அந்த பாட்டுல என்ன பண்றாருன்னா இவருடைய குரு பரம்பரையை விவரிக்கிறார் அவர். இவருக்கு பின்பு அந்த பரம்பரை இருக்கிறது இல்லையா, அதை விவரிக்கிறார். அதன் மூலமாக நமக்கு சில இது வருகிறது. அதாவது பத்மநாப தீர்த்தர் பார்த்தீங்கன்னா அந்த வழியில இவர் வராரு, நம்ம முழுபாகல் மட்டம் வருகிறது. அதாவது ஸ்ரீபாதராஜர் வருகிறார், அது அப்படி முழுபாகலம். இவருக்கு பிறகு மத்வாச்சாரியருக்கு பிறகு வந்தவர்களாம் ஒரு சைட்ல ஒன்று இந்த பதவியில் இந்த பட்டத்துக்கும் வருகிறார்கள் அடுத்தடுத்து. அது இல்லாமல் கிளை மடங்களும் ஸ்டார்ட் ஆகிறது. பத்மநாப தீர்த்தர்லேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீபாதராஜர் வராரு, அங்கேருந்து முழுபாகல் மடம் ஸ்டார்ட் ஆகிறது. அதற்கு பிறகு யாரு? மாதவ தீர்த்தர் வராரு. மாதவ தீர்த்தருக்கு வந்து மதுகுரு தீர்த்தர் அப்படின்னு ஒரு சிஷ்யர் இருக்கார். அவருக்கு ஒரு சிஷ்யர் வரார் மதுகுரு தீர்த்தர்னு. அவர் மூலமாக இந்த தம்பிஹள்ளி மாதவ மடம்னு சொல்றாங்க இல்லையா, அது கிடைக்கிறது. அதுபோல அவருடைய சிஷ்யராக வரக்கூடிய நம்ம அக்ஷோப தீர்த்தர் இருக்கிறார் இல்லையா, அவருக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு நேரடி சிஷ்யர்னாக்கா ஜெயதீர்த்தர் இந்த இதுக்கு வரார். இது இல்லாம ஒரு சிஷ்யர் வரார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரைலோகிய பூஷண தீர்த்தரு அப்படின்னு பேரு. அவருக்கு பிறகு லோகவந்தித தீர்த்தரு அப்படின்னு ஒருத்தர், அவருக்கு பிறகு சுலப தீர்த்தருன்னு ஒருத்தர். இவங்கெல்லாம் அந்த வழியில வராங்க. இந்த இடத்துல தான் மறுபடியும் பிரியுது இந்த அக்ஷோப தீர்த்த மடம். என்னவா பிரியுது? பாளேகாரு ஆதி அக்ஷோபிய மடம்னு ஒன்றும், கூடலி ஆதி அக்ஷோபிய மடமும் ஒன்றும் பிரியுது. இதுலேருந்து பின்னாடி வர்ற அந்த சந்ததி தான் நம்ம பிராணேஷதார் சொல்றார். யார் யார் வர்றார் பாருங்க. ரகு புங்கவ தீர்த்தரு, ரகுநாத தீர்த்தரு, ரகுவீரிய தீர்த்தரு, ரகுசுத்த தீர்த்தரு இப்படின்னு வரிசையா வந்து அதுக்கு பிறகு நாராயண தீர்த்தரு அப்படின்னு ஒருத்தரை பத்தி சொல்றாரு அவர். இந்த நாராயண தீர்த்தருக்கு என்ன ஒரு மகிமை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இவர் வந்து சுதா பெரிய மிகப்பெரிய சுதா பண்டிதர். இவர் இந்த ஆதி அக்ஷோபிய மடத்துல வழியில வர ஒரு சன்னியாசி. இவருக்கு இன்னொரு என்ன இருக்குன்னாக்கா, இவரும் வேசராஜரனும் சிஷ்யராக இருந்தவர். நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, வேசராஜருக்கு வந்து 24 யதி சிஷ்யர்கள் இருந்தான்னு சொல்றாங்க இல்லையா. நாராயண கேசவ தீர்த்தரும், மாதவ தீர்த்தரும், நாராயண தீர்த்தரும் அப்படின்னு வருது இல்லையா. அதுல வர அந்த நாராயண தீர்த்தர் தான் இந்த நாராயண தீர்த்தர். இந்த நாராயண தீர்த்தர் தான் அவர் என்ன பண்றாரு, அக்ஷோப மடத்துக்கு கொடுத்துட்றாரு. எப்படி விஷ்ணு தீர்த்தரை கொடுத்தாரோ அது போல இந்த நாராயண தீர்த்தர் என்ன பண்றாரு, அக்ஷோப மடத்துக்கு. அந்த நாராயண தீர்த்தர் தான் இந்த நாராயண தீர்த்தர். ஸோ இவருடைய வழி இது மாதிரி வந்து கொண்டிருக்கிறது. ஸோ இப்படியாக அந்த அக்ஷோபிய தீர்த்தம், அந்த ஆதி அக்ஷோபிய தீர்த்த மடங்கள் இருக்கு இல்லையா, அதனுடைய வரிசை வந்து கொண்டிருக்கிறது.
ஆனால் நம்ம அக்ஷோபிய தீர்த்தருக்கு இந்த மத்வ பீடத்திற்கு டைரக்டாக ஒரு சிஷ்யர் வர்றார். அவர் தான் யாருன்னாக்கா ஜெயதீர்த்தர். இவரை எப்படி சந்திக்கிறார் அப்படிங்கிற அது ஒரு பெரிய கதை. அதாவது ஜெயதீர்த்தருடைய சரித்திரம் இல்லாமல் அக்ஷோபி தீர்த்தருடைய சரித்திரம் நிறைவடையாதுன்னு சொல்லலாம். ஸோ இவருக்கு வந்து அடுத்ததாக இந்த பட்டத்துக்கு யார் வரப்போகிறார்கள் அப்படிங்கும்போது மத்வாச்சாரியருடைய இவருடைய கனவிலே வந்து சொல்கிறார், உனக்கு வந்து நாளைக்கு அதை பற்றி தெரியும், நீ வந்து இந்த பீமா நதி கரையிலே சந்தியாவளின்னு ஒரு இடம் இருக்கு, பண்டரிபுரத்து பக்கத்தில் சந்தியாவளின்னு ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துல பீமா நதி வந்து பாய்ந்து கொண்டிருக்கிறது, அங்கே நீ உட்காந்து தியானம் செய்யும் பொழுது உனக்கு உன்னுடைய அடுத்த சிஷ்யன் கிடைப்பான், ஒரு யுவகன் வருவான், அவன் ஒரு விசித்திரமான முறையிலே நீரை அருந்துவான், அதுதான் உனக்கு வந்து ஒரு சமிக்ஞை அப்படின்னு சொல்லி கனவுல சொல்லிட்டு போயிடுறாரு. இவரும் அடுத்த நாள் வர்றாரு. அந்த சந்தியாவளிங்கிற இடத்துல அந்த பீமா நதி அப்படி கரை புரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது, அங்கே அமர்ந்து தியானம் செய்து கொண்டார். அப்போ ஒரு இளைஞன் ஒருத்தன், ஒரு 20 வயசு இருக்கும், குதிரை மேலே வருகிறார், நல்ல ராஜ உடை தரித்து கொண்டு வந்து அந்த பீமா நதியில இறங்கி குதிரையிலேருந்து இறங்காம அப்படியே குனிஞ்சி அங்க இருக்கிற தண்ணியை குடிக்கிறார். அதை பத்தினி இவருக்கு வேப்பாயிட்டு இவர் கேட்கிறாரு, நீ என்ன போன ஜென்மத்துல வந்து மிருகமா இருந்தியா, ஒரு பசுவாக இருந்தாயா அப்படின்னு கேட்கிறாரு. அப்படிங்கும்போது அதை கேட்ட உடனே அந்த இளைஞன் இருக்காரு இல்லையா, அவருக்கு வந்து பூர்வ ஜென்ம ஞாபகங்கள் வந்து விடுகிறது. அவர் பேர் என்னன்னாக்கா தோண்டே பந்த் அப்படின்னு பேரு. அவரு வந்து ஒரு தேஷ்பாண்டே வம்சத்தை சேர்ந்தவர். அது ஒரு சின்ன பாளையக்காரர்கள் மாதிரி அவங்க. ஸோ அவருக்கு என்ன சொல்றோம்னா போன ஜென்மத்து ஞாபகம் வருது. இவர் என்னவா இருக்காருன்னா போன ஜென்மத்தில் நம்முடைய மத்வாச்சாரியார் வந்து அவருடைய புத்தகங்கள்லாம் இருக்குல்லையா, அவர் எங்கெங்கெல்லாம் பிரச்சாரத்துக்கு போகிறாரோ அப்போல்லாம் புத்தகங்கள் கொண்டு போவாங்க இல்லையா, அவருடைய கிரந்தங்கள் எல்லாம், அதை வந்து ஒரு எருது சுமந்து கொண்டு போகுமா. அந்த எருது ஒவ்வொரு முறையும் இவர் பிரவச்சனம் செய்யும் பொழுது அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கம்பம் இருக்கும், அதில் கட்டி வச்சிருப்பாங்க. அந்த எருதும் இவருடைய பிரவச்சனத்தை கேட்டுக்கொண்டிருக்கும். ஒரு தடவை என்ன பண்ணா இவரோட சிஷ்யர்கள் என்ன பண்றாங்க, உங்களுக்கு பிறகு உங்களுடைய இந்த கிரந்தங்களுக்கெல்லாம் யார் வந்து இந்த டீக்கா எழுதுவார்கள், விரிவுரை எழுதுவார்கள், விளக்க உரை எழுதுவார்கள் அவர் கேட்கும் பொழுது உடனே மத்வாச்சார் சொல்றாரு, இங்க இருக்கு பாருங்க, இந்த எருது தான் எழுதும் அப்படின்றாரு. அவங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி அவமானம், அவர் என்னமோ நம்மளை தான் எழுத சொல்லுவாருன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது இந்த எருதுன்ட்டாரேன்னு அவங்களுக்கெல்லாம் சில பேர் சொல்றாங்க, அந்த எருதுக்கு விஷமெல்லாம் வைத்தார்கள்னு கூட சொல்றாங்க. அப்போதான் அவர் வந்து துவாதச ஸ்தோத்திரம் பாடி அந்த எருதுனுடைய விஷத்தை இறக்கி அதை காப்பாற்றினார் மத்வாச்சாரியார்னு சொல்றாங்க. ஸோ இது போல இருந்த அந்த எருது இருக்கிறதுலே அதுதான் அடுத்த ஜென்மத்துல இந்த ரகுநாத் பந்த் அப்படின்னு பேர், ரகுநாத் தோண்டே பந்த் அப்படின்னு சொல்லுவாங்க, அவராக பிறக்கிறது. ஸோ அந்த எருது தான் அடுத்த ஜென்மத்திலே ரகுநாத தோண்டே பந்தாக பிறக்கிறது. அவர் தான் ஜெயதீர்த்தராகிறார்.
இப்போ இவர் என்ன பண்றாரு, கிம் பசு பூர்வதேகே அப்படின்னு கேட்கிறார். அதாவது நம்ம என்ன சொன்னோம் இல்லையா, நீ என்ன போன ஜென்மத்திலே பசுவாக இருந்தாயா, ஒரு மாடாக இருந்தாயான்னு கேட்கும்போது இவருக்கு வந்து தன்னுடைய பூர்வ ஜென்மத்தினுடைய ஞாபகங்கள் வந்து விடுகிறது. தான் எருதாக இருந்து மத்வாச்சாரியரிடம் பாடம் கேட்டதெல்லாம் ஞாபகம் வந்து என்ன பண்றாரு, போய் அந்த அக்ஷோப தீர்த்தத்திலே காலில் விழுந்து என்னை சிக்ஷனாக ஏற்றுக்கொள்ளுங்கன்றாரு. அதற்கு பிறகு அவர் தந்தை வந்து அதை தடுக்கிறார். அதெல்லாம் அங்கே நிறைய கதை போகுது, அது போனால் ரொம்ப டைம் ஆயிடும். அவர் தான் வந்து ஜெயதீர்த்தராக அவருக்கு ஜெயதீர்த்தர் அப்படின்னு பெயர் கொடுத்து அடுத்த பட்டத்திற்கு அக்ஷோப தீர்த்தர் கொண்டு வருகிறார். ஸோ இதுதான் ஒரு அக்ஷோப தீர்த்தரை பற்றி ஒரு சுருக்கமான ஒரு கதைன்னு சொல்லலாம். ஸோ இப்போ நாம் என்ன பண்ணலாம், இந்த பாடல் இருக்கு இல்லையா, அந்த அக்ஷோபுரை தீர்த்தரை போற்றி நம்ம பிராணேஷ விட்டலதாசர் பாடிய பாடலை வந்து நம்முடைய வித்வான் திரு எஸ் தேவநாதன் அவர்கள் பாடியிருக்கிறார்கள். நான் நிறைய வர அவர் நம்மிடம் பாடியிருக்காரு இல்லையா. பன்முக திறமை கொண்ட நம்முடைய நண்பர் அவர் இல்லை, பெரிய சங்கீத வித்வான், சங்கீத பாடங்கள் எடுக்கக்கூடியவர். அதுக்கப்புறம் டிராயிங் போடுவார், கார்ட்டூன்ஸ் போடுவார், ஜோக்ஸ் எழுதுவார், what not எல்லாமே பண்ணுவார். பன்முக திறமை உள்ளவர். நிறைய முறை சொல்லிவிட்டேன் அவரை பற்றி. அவர் தான் இந்த தடவை இந்த பாட்டிற்கு இசையமைத்து பாடிக்கொடுத்தார். ஏன்னா இதுக்கு இந்த பாட்டு தான் கிடைச்சதோடய அதுக்கு வந்து டியூன் பண்ண முடியல. ஸோ அவரே இசையமைத்து இந்த பாடலை பாடி கொடுத்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வித்வான் திரு எஸ் தேவநாதன் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு இந்த பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க, இப்போ வித்வான் திரு தேவநாதன் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
ரக்ஷிஸென்னனு தயாம்புதே ரக்ஷிஸென்னனு தயாம்புதே ரக்ஷிஸென்னனு ரக்ஷிஸென்னனு தயாம்புதே ரக்ஷிஸென்னனு ಪಾಪ ಶಿಕ್ಷಿಸು ಕರುಣದಿ ರಕ್ಷಿಸೆನ್ನನು ಪಾಪ ಶಿಕ್ಷಿಸು ಕರುಣದಿ ಪಕ್ಷಿವಾಹನ ಪ್ರಿಯ ಪಕ್ಷಿವಾಹನ ಪ್ರಿಯ ಅಕ್ಷೋಭ್ಯ ಮುನಿಪ ರಕ್ಷಿಸೆನ್ನನು ಪಾಪ ಶಿಕ್ಷಿಸು ಕರುಣದಿ ಪಕ್ಷಿವಾಹನ ಪ್ರಿಯ ಅಕ್ಷೋಭ್ಯ ಮುನಿಪ ರಕ್ಷಿಸೆನ್ನನು தயாம்புதே ரக்ஷிசென்னனு. ಅನುಮಾನವಿಲ್ಲದೆ ಮಣಿದೇ ದವಾಂಗ್ರಿಗೆ ಅನಕಶ್ರೀ ಮಾಧವ ಮುನಿ ಕರಜಾದ ರಕ್ಷಿಸೆನ್ನನು தயாம்புதே ರಕ್ಷಿಸೆನ್ನನು.
ಜಯ ಮುನಿ ವಂದಿದ ಜಯವಂದ ನೀನೇವೆ, ಜಯ ಮುನಿ ವಂದಿದ ಜಯವಂದ ನೀನೇವೆ, ದಯಮಾಡು ದುಃಖ ಬಯಲಾಗಲರಿಯೇ. ಜಯ ಮುನಿ ವಂದಿದ ಜಯವಂದ ನೀನೇವೆ, ದಯಮಾಡು ದುಃಖ ಬಯಲಾಗಲರಿಯೇ. ರಕ್ಷಿಸೆಲ್ಲನು தயாம்புதே, ರಕ್ಷಿಸೆಲ್ಲನು ರಕ್ಷಿಸೆಲ್ಲನು தயாம்புதே. ಪ್ರಾಣೇಶ ವಿಠಲನ ಆ ಆ ಪ್ರಾಣೇಶ ವಿಠಲನೆ ಧ್ಯಾನದೊಳಗೆ ಮನ, ಪ್ರಾಣೇಶ ವಿಠಲನ ಧ್ಯಾನದೊಳಗೆ ಮನತ ನಿರುವಂದದಿ ಪೋಷಿಸು ಜವದಿ. ಪ್ರಾಣೇಶ ವಿಠಲನ ಧ್ಯಾನದೊಳಗೆ ಮನತ ನಿರುವಂದದಿ ಪೋಷಿಸು ಜವದಿ. ರಕ್ಷಿಸೆಲ್ಲನು தயாம்புதே, ರಕ್ಷಿಸೆಲ್ಲನು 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 ರಕ್ಷಿಸೆಲ್ಲನು.
வித்வான் திரு தேவநாதன் அவர்கள் இந்த பாடலை எப்பொழுதும் போல மிக நன்றாக இசையமைத்து பாடியிருந்தார். அவருக்கு என்னுடைய பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பாட்டோட பல்லவிக்கு போவோம். ரக்ஷிஷென்னனு தயாம்புதே ரக்ஷிஷென்னனு, தயா சாகரமாக இருக்கக்கூடிய கருணை கடலாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற அக்ஷோபிய தீர்த்தரே, என்னை ரட்சியுங்கள், என்னை காப்பாற்றுங்கள், எனக்கு அருள் புரியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிராணநாதர் அவரை வேண்டிக் கொள்கிறார். அனுபவியில் என்ன சொல்றார் பாருங்க. ரக்ஷிஷென்னனு பாப சிக்ஷிஷு கருணதி.
என்ன பண்ணணும், என்னை எப்படி காக்க வேண்டும்? என்னுடைய பாவங்களையெல்லாம் அறுத்து, பாப சிக்ஷிச்சுன்னா பாப்பங்களுக்கு தண்டனை கொடுத்துனாக்கா பாபத்தை அறுத்து, நான் செய்த பாவங்களை எல்லாம் விலக்கி கருணையுடன், அதாவது நான் பாவம் செஞ்சிருக்கேன், நீ அதுக்கு தண்டனை கொடுக்கணும் இல்லையா? பாவம் செஞ்சா தண்டனை உண்டு. ஆனா கருணதி சிக்ஷிசி அப்படின்றாரு. கருணையோட பார்த்து கொஞ்சம் பார்த்து சிக்ஷை கொடு, நான் வேணாங்கள, ஆனா நான் செய்த பாவங்களுக்கு சிக்ஷை கூட நான் வேணான்னு சொல்ல, ஆனா கருணையுடன் பார்த்து எனக்கு சிக்ஷிசி என்னை அருள், ஆனா என்னை கைவிட்டுடாத, என்ன ரக்ஷி. பக்ஷி வாகன பிரிய அக்ஷோப முனிப்பா, அந்த பக்ஷி வாகனனான அந்த ஸ்ரீஹரி இருக்கிறான் இல்லையா, கருட வாகனனான ஸ்ரீஹரி இருக்கிறான் இல்லையா, அவனுடைய பிரியனான அக்ஷோபிய தீர்த்தரே என்னை காப்பாற்றுங்கள் அப்படின்னு கேட்கிறாரு. அதுதான் இதோட அர்த்தம். இப்ப பாடலுடைய சரணத்துக்கு போவோம். அனுமானவில்லதே மனிதே தவாங்கிரிகை, உங்களுடைய பாதார விந்தங்கள் இருக்கிறது இல்லையா, பாத கமலங்கள் இருக்கிற தவாங்கிரியனா உங்களுடைய பாதங்களை அர்த்தம். தவாங்கிரிய அதாவது உங்களுடைய பாதங்களை நான் எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் மனிதே வணங்குகிறேன். உங்களுடைய பாதங்களை எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாமல் நான் வணங்குகிறேன். அனக ஸ்ரீ மகாதவ முனி கரஜாதா, பாப்பங்களை அறுக்கக்கூடிய அகரஹித இல்லையா, பாபங்களை களையக்கூடிய, பாபங்களே இல்லாத, அனகன பாபங்களே இல்லாத அப்படின்னு சொல்லலாம். அதான் அகரஹித. அத்தகைய மாதவ முனி இருக்கிறார் இல்லையா, அவருடைய கரங்களால் இந்த பட்டத்திற்கு வந்த அக்ஷோபிய முனி என்றால் அதான் சொல்றேன். அதாவது இவன் பிதிரேஹள்ளி ஸ்ரீனிவாசாச்சார் தீனுவாத்த தீர்த்தர்ன்ற இல்லையா, அவரு வந்து சொல்லும்போது கூட என்ன சொல்றாருனாக்கா, இவருடைய குரு மாதவ தீர்த்தரு, இவருடைய பரமகுரு பத்மநாப தீர்த்தரு அப்படின்றார். சோ இதுல நம்மளுக்கு என்ன விளங்குகிறது, இவர் வந்து பத்மநாப தீர்த்தரிடமிருந்து தீட்சை வாங்கியிருக்கிறார். ஆனால் இவருக்கு பட்டத்து குரு யாரு? மாதவ தீர்த்தரு. அதுதான் சொல்றாரு, ஸ்ரீ மாதவ முனி கரஜாத்த அக்ஷோப தீர்த்தரே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுதான் இந்த ஒரு சரணத்துக்குரிய அர்த்தம். இப்போ அடுத்த சரணத்துக்கு போவோம். ஜெயமுனி வந்தித்த ஜெயவந்த நீனேவே. பாருங்க, இப்ப யார் வராரு? நம்ம ஜெயதீர்த்தர் வராரு. அந்த ஜெயதீர்த்தர் டீகாச்சாரியார், அவர் நிறைய கிரந்தங்களுக்கு டீக்கை எழுதியவர். அவரால் வணங்கப்பட்ட அக்ஷோபிய முனியே அப்படின்றாரு. ஜெயமுனி வந்தித்த அந்த ஜெயதீர்த்தரால் வணங்கப்பட்ட அக்ஷோப தீர்த்தரே ஜெயவந்த நீனேவே, நீ வந்து யாரு? வெற்றி கொடி நாட்டியவன் சொல்ற. இவங்க கூட போறா இது பண்றாரு இல்லையா, தர்க்கம் செய்கிறார் இல்லையா, வித்யாரண்யருடன் தர்க்கம் புரிந்து இந்த தத்துவமசி என்கிற வார்த்தைக்கு விளக்கம் கூறி வெற்றி பெறுகிறார் இல்லையா, அதனால சொன்ன ஜெயவந்த நீனே அப்படின்றார். ஸோ வெற்றி பட்டு அந்த ஜெய துவஜம் இருக்கிறதில்ல, ஜெய கம்பம் நாட்டியவன் நீ, தயமாடு, எனக்கு நீ தயை புரிய வேண்டும். என்ன ப்ராப்ளம் எனக்கு? துக்க பயலாகலரி, இந்த துக்கம் இருக்கிறதே அதை எப்படி போக்குவது என்று தெரியாமல் நான் தவித்துக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய துக்கங்களை எப்படி அகற்றுவது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றேன். நீ தயை செய்து என்னுடைய துக்கங்களை பரிகாரம் செய்யப்பா அப்படின்னு கேட்கிறார். அதுதான் இந்த ஒரு சரணத்தோட அர்த்தம். இப்போ பாடலுடைய கடைசி சரணத்துக்கு போவோம். நம்மளுடைய பிராணேஷ விட்டலதாசர் என்ன பண்றாரு? பிராணேஷ விட்டலாங்கிற அவருடைய அங்கீதத்தை கொண்டு வந்து இந்த பாடலை முடிக்கிறார். இங்க பாருங்க, இங்க அருமையான ஒரு லைன் வருது பாருங்க. இங்க பாருங்க, பிராணேஷ விட்டலன தியானದೊಳಗೆ ಮನತ நிருவந்ததி போக்ஷிஷு ஜபதி. சில பேர் போனிசுன்றாங்க, போக்ஷிஷுன்றாங்க. போனிசு கூட கரெக்டாக வருதுன்னு நினைக்கிறேன் நான். ரெண்டு மூணு இடத்துல ரெண்டு மூணு மாதிரி இருக்கு. என்ன சொல்றாரு? என்னுடைய இஷ்ட தெய்வமான பிராணேஷ விட்டலின் தியானத்திலே தானத்தின் உலகே தானத்திலே மனதா நிருவந்ததிருவா, அதாவது எப்பொழுதுமே அந்த பிராணேஷ விட்டலான ஸ்ரீஹரியின் மேலேயே என் மனம் நிலைத்திருக்கும்படியாக போக்ஷிஷு என்னை காப்பாற்று, ஜலதி ஜவதி அப்படின்னாக்கா சீக்கிரமாக. ஸோ இம்மிடியட்டா அந்த பிராணேஷ விட்டலனுடைய தியானத்திலேயே என் மனம் இருக்க முடியும். ஏன் கேட்கிறார் அப்படி? ஏன்னா இவர் யாரு? ருத்ராம்ச சம்பூத்தரோ மனோநியாமக அக்ஷோப தீர்த்தல் இருக்காரு இல்லையா, அவர் மனோநியாமக தேவர். அவர் வந்து ருத்ராம்ச சம்பூத்தரு. அதனாலதான் கேட்கிறாரு, அவனுடைய தானத்திலேயே என் மனம் லயித்திருக்குமாறு எனக்கு உங்க யாரை வணங்க வேண்டும் என்றாலும் அந்த மனோநாயக சுவாமியான அந்த ருத்ரதேவர் இல்லாமல் உங்களால் யாரையுமே வணங்க முடியாது. உங்களுக்கு அந்த மனம் வேண்டும், அதுல லயிக்க வேண்டும்னா அவருடைய அருள் இருக்கணும். அதனாலதான் கேட்கிறாரு, எனக்கு என்னுடைய பிராணேஷ விட்டலன் இருக்கிறானுடைய அவனுடைய தானத்திலேயே என் மனம் இருக்குமாறு எனக்கு அருள் புரியப்பான்னு சொல்லிட்டு அந்த ருத்ராம்ச சம்பூத்தரான அக்ஷோப தீர்த்தரை நம்முடைய பிராணேஷதாசர் கேட்டுக்கொள்கிறார். ஸோ இந்த ஒரு அருமையான அக்ஷோப தீர்த்தரை பற்றிய ஒரு பாடலை கேட்போம். நமக்கும் அவருடைய பிருந்தாவனம்னு பார்த்தீங்கன்னாக்கா மல்கேடால இருக்கு, இப்பவும் போவோம், நீங்கள் பார்க்கலாம். ஸோ அங்கே போய் அவருடைய பிருந்தாவனத்தை தரிசித்து அவருடைய அருளை பெறுவீராக என்று கூறி உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமக.